ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அந்த ஏக இறைவனால் புனிதமாக்கப்பட்டிருக்கிற ஜும்மா தினத்தில் அவனை வணங்கி வழிபட வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவினுடைய தினத்தின் அந்த வழிபாட்டினுடைய மிக முக்கிய ஒரு ஒழுக்கத்தை கற்றுத்தந்த அந்த செய்தியை முதல் கட்டமாக உங்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நபி அவர்கள் கூறினார்கள், இதா குல்தலி சாஹிபிக அன்சித் யௌமல் ஜும்அத்தி வல் இமாமு யக்துபு. ஜும்மா தினத்தன்று இமாம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது உங்கள் அருகில் இருக்கும் உங்கள் தோழனிடத்தில் வாய் மூடுங்கள் என்று நீங்கள் சொன்னாலும் ஃபக்கது லகௌத்த, நீங்களும் வீணான காரியத்தில் ஈடுபட்டவர்கள்தான். ஜும்மாவினுடைய பிரதிபலனை நலனை நாளை மறுமையில் நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள் என்கிற வண்ணம் அல்லாஹுடைய திருத்தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்த அந்த செய்தியை நாம் நமது உள்ளத்தில் ஆழ பதிந்து கொண்டு இந்த அமலில் நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த வாரத்தினுடைய ஜும்மா பிரசங்கமாக புனிதம் நிறைந்த அரஃபா நாள் என்கிற தலைப்பின் கீழ் இஸ்லாமிய மார்க்கம் சில காரியங்களை புனிதம் என்று கற்றுத் தந்திருக்கிறது.
அப்படி புனிதம் என்று கற்றுத்தரப்பட்ட காரியங்களில் ஒரு முக்கியமான ஒன்றுதான் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்பது என்ற அந்த நாள். அந்த நாளுக்கு அரஃபாவுடைய நாள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பெயர் சூட்டி இருக்கிறார்கள். இந்த அரஃபா நாள் என்றால் என்ன? இந்த நாளுக்கு இஸ்லாம் புனிதம் சேர்த்ததற்கான காரணம் என்ன? இந்த நாளினுடைய வழிபாடு என்ன? இந்த நாளினுடைய சில சிறப்புகள் என்ன என்பதைத்தான் ஒரு சில நபிமொழிகள் வாயிலாக, திருமறை குரானினுடைய செய்திகள் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அரஃபா என்பது மக்கமா நகரத்தில் ஹரம் எல்லைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மைதானம். அங்கே ஒரு சிலை ஒரு சிறிய மலை குன்று இருக்கிறது. அதைத்தான் அரஃபா மலை என்று சொல்வார்கள். அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியை அரஃபாவுடைய திடல், அரஃபா மைதானம் என்று சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு வழக்கம் அன்றைய கால அரபுகள்கிட்ட இருந்து இந்த பண்பாடு இருக்கிறது. இந்த அரஃபாவுடைய திடலில் ஹாஜிகள் வந்து அந்த நாளில் குறிப்பிட்ட அந்த பிறை ஒன்பதில் ஒன்று கூடுவது என்பது ஹஜ்ஜினுடைய முக்க மிக முக்கிய கிரிகையாக இருந்தது. ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் வருவதற்கு முன்னால் அன்றைக்கு மக்கா காஃபியர்களும் உலகத்தினுடைய ஏனைய பல பகுதிகளில் வாழக்கூடிய இணை வைப்பாளர்களும் ஹஜ் என்கிற அமலை செய்வதற்கு வந்தார்கள். அப்படி வரும் பொழுது இந்த மக்காவில் வாழ்ந்த உயர்ந்த சாரார் என்று பார்க்கப்பட்ட பனு ஹாஷிம், பனு அப்துல் ஷம்ஸ், பனு அதி, பனு மனாஃப் என்றெல்லாம் சில கோத்திரத்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், பிறை எட்டில் மினாவில் தங்குவார்கள், பிறை ஒன்பதுல அரஃபால தங்கணும், பிறை பத்துல மினா முஸ்தலிஃபாவில் தங்க வேண்டும். ஆனால் பிறை எட்டுல மினாவில தங்கிவிட்டு இந்த உயர்ந்த கோத்திரத்தவர்கள் பிறை ஒன்பதுல நேரம் எங்க போயிருவாங்க? முஸ்தலிஃபாவுக்கு சென்று விடுவார்கள். பிறை எட்டுல மினா, பிறை ஒன்பதுல அரஃபா, பிறை பத்துல முஸ்தலிஃபா என்ற அந்த மூன்று இருக்குல்ல, மூன்று நாள் தங்கக்கூடியது. இதுதான் ஹஜ்ஜுடைய எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். எழுபத்தைந்து சதவீத அமல் இந்த மூணு நாளுக்குள்ளதான் இருக்கு. பாக்கி இருபத்தஞ்சு சதவீத அமல் எதுல இருக்கு அப்படின்னா அடுத்த மூன்று நாட்கள் இருக்கு. அடுத்த இரண்டு நாள் அல்லது மூன்று நாள்ல ஜம்ராவில் கல் எறிவதில் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மினாவில் தங்கி அரஃபால தங்கி முஸ்தலிஃபாவில அந்த பெருநாள் தினத்தன்று தலையை மலித்து ஆட்டை பலியிட்டு தவாஃபை செய்து முடிப்பாரே ஆனால் ஹரா இஹ்ராமில் பா முக்கால்வாசி அவர் கடந்துட்டார். அவர் என்ன செய்து கொள்ளலாம்? தையல் ஆடை அணிந்து கொள்ளலாம், அவர் நகமூடிகளை வெட்டி கொள்ளலாம். இது மாதிரி சில காரியங்களை இஸ்லாம் அவருக்கு ஹலாலாக்குது. இதெல்லாம் செய்யக்கூடாதுல ஹஜ்ஜில் இருந்தா. ஏனென்றால் இவர் முக்கால்வாசி ஹஜ்ஜை முடிச்சிட்டார், இது பிரச்சனை இல்லை. முக்கியமான தடைகள் மட்டும் நீடிக்கும். தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாதுங்கிறது அவர் இஹ்ராம முழுசா களையிற வரைக்கும் ஈடுபடக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. அதுல மிக முக்கியமான ஒரு அமல் இந்த மினா, அரஃபா, முஸ்தலிஃபா என்ற அந்த மூன்று தினங்களில் தங்கக்கூடிய அந்த மூன்று இடங்கள். இந்த மக்காவில் வாழ்ந்த மிக முக்கிய கோத்திரத்தவர்களாக பார்க்கப்பட்ட அந்த உயர்ந்த சாரார்கள் அரஃபால தங்க மாட்டாங்க.
ஏன் தங்க மாட்டாங்க? அதெல்லாம் அற்பமான மனிதர்கள், கீழ் ஜாதிகள், கருப்பினத்தவர்கள், வேற்று மொழிக்காரர்கள், வேற்று மதத்தவர்கள், அவர்கள் தங்கக்கூடிய இடம். பூர்வக்குடி மக்களாக மக்காவில் வாழக்கூடிய நாங்கள், அரபு மொழி பேசக்கூடிய நாங்கள், வெள்ளை தோல் உடைய நாங்கள், உயர்ந்த கோத்தரத்தவர்களாக இருக்கக்கூடிய இந்த குறைஷி இனம் அரஃபால தங்காது என்று அவர்கள் அரஃபாவை புறக்கணித்துக் கொண்டு இருந்தார்கள். இப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் மார்க்கத்தை கொண்டு வராங்க. அந்த மார்க்கத்தை கொண்டு வந்து ஒரு தெளிவான ஹஜ்ஜி ஆரம்ப பதிமூன்று ஆண்டுகளில் நபி அவர்களால் சொல்லித் தரப்படவில்லை. காரணம், அந்த சட்டத்தை அல்லாஹ் கொடுக்கல. பதிமூன்று ஆண்டு காலம் இருந்த சட்டங்கள் என்ன? தௌஹீத் மட்டும்தான், ஏகத்துவத்தை குறித்து மட்டும்தான் ரசூலுல்லாஹ் பதிமூன்று ஆண்டு கால பிரச்சாரம் செய்கிறார்கள். தொழுகையே ப்ராப்பர் கிடையாது. எல்லா தொழுகையுமே ரெண்டு ரக்காத்தா இருக்கும். சுபுகு ரெண்டு, லுகர் ரெண்டு, அசர் ரெண்டு, மகரிப் ரெண்டு, இஷா ரெண்டு, எல்லாம் ரெண்டு தான். ரமலான் நோன்பு கிடையாது. முஹர்ரம் மாச ஆஷுரா நோன்பு தான் ஃபர்லான் நோன்பு. ஜக்காத்து கிடையாது, குற்றவியல் சட்டம் கிடையாது, ஹஜ்ஜும் கிடையாது. இது எதுவுமே இல்ல. ரசூலுல்லாஹ் அது குறித்து பாடம் நடத்தல. மக்காவில இருந்து ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போய் பிறகு அல்லாஹ் தொழுகையை ப்ராப்பர் ஆக்குறான். சுபுகுனா அது ரெண்டா இருக்கணும், மகரிப்னா மூணா இருக்கணும், லுஹர் அசர் இஷா நாலா இருக்கணும், ரமலான் மாதம் தான் இனி நோன்பாக இருக்கணும், ஜக்காத் என்பது கொடுக்கப்படணும் என்ற எல்லா சட்டங்களையும் ஒவ்வொன்றாக அல்லாஹ் அருளுகிறான். ஹஜ்ஜை குறித்தும் இறைவன் பேசுகிறான். அப்படி நபி அவர்கள் தன்னுடைய இறுதி ஆண்டு ஹிஜ்ரி பத்து நபி அவர்கள் ஹஜ் செய்ய செல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் தன் வாழ்நாளில் செய்த முதலும் கடைசியுமான ஹஜ் அதுதான். அதனால் தான் வரலாற்றிலே அதில் ஹஜ்ஜத்துல் விதா வதா என்ற வார்த்தை சொல்வார்கள். விடை பெறக்கூடிய ஹஜ், சென்ட் ஆஃப் முடித்து விட்டு செல்லக்கூடிய ஒரு ஹஜ் என்று அதற்கு ஒரு பேரே இருக்கு. ரசூலுல்லாஹ் அந்த ஹஜ்ஜை ஆரம்பிக்கும் போதே ஒரு வார்த்தையை சொல்றாங்க, ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடத்தில் இருந்து இந்த ஹஜ்ஜு கிருகை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்? அடுத்த ஆண்டு நான் ஹயாத்தா வஃபாத்தா எனக்கு தெரியாதுன்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் அதை சொல்லி ரெண்டு மாசத்துல மௌத்தாயிட்டாங்க. துல்ஹஜ் மாசத்துல ஹஜ் நடக்குது, அடுத்த மாசம் முஹர்ரம், அடுத்து சஃபர், சஃபர்ல நோய் வருது, ரபியுல் அவல் பன்னெண்டுல ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க. நபி அவர்கள் சொன்னார்கள், அடுத்த இரண்டு அல்லது ரெண்டரை மாசம் மூணு மாசத்துக்குள்ள மரணித்து விடுகிறார்கள். அப்ப ஆரம்பிக்கும் போது ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லி ஆரம்பிக்கிறாங்க, இந்த ஹஜ்ஜை தெளிவா நோட் பண்ணிக்கங்க. ஏனென்றால் ஹஜ் இதுவரைக்கும் உங்களுக்கு பாடம் நடத்தல, எப்படி செய்யணும் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியாது. இப்ப சொல்லி தரேன், கரெக்டா நோட் பண்ணிக்கங்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எல்லா சஹாபாக்களுமே இந்த கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு பார்க்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரசூலுல்லாஹ்வினுடைய ஒரு சின்ன செயலை கூட, ஒரு திக்ரை, ஒரு துவாவை, ஒரு செய்கையை எதையுமே விட்டு விடாமல் நாங்கள் கூர்மையாக கண்காணித்துக் கொண்டு இருந்தோம் நபியை அந்த ஹஜ் முடிகிற வரை. அப்போது ரசூலுல்லாஹ் மினாவில் தங்குகிறார்கள், அரஃபால வந்து தங்குறாங்க. ரசூல் எல்லா மக்கா காஃபிர்களும் எதிர்பார்த்தாங்க. மக்கா காஃபிர்கள் ஹிஜ்ரி எட்டோட முடியுது அவங்க கதை. அவங்க எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், பெரும்பான்மையானவர்கள். பிறகு ஹிஜ்ரி ஒன்பதுல இருக்கக்கூடிய ஏனைய சொற்ப மக்கா காஃபிர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். இந்த இப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கல்ல, அவங்க எல்லாரும் ரசூலுல்லாஹ்வுடைய ஹஜ்ஜை காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் இப்ப வருவாரு, மினால எட்டாம் நாள் தங்குவாரு, ஒன்பது பத்து முஸ்தலிஃபால தங்குவார், அரஃபால தங்க மாட்டார். ஏன்னா அவர் குறைஷி தானே, அவர் அரபி, அவர் வெள்ளை தோல் உடையவர், அவர் குறைஷில பனு ஹாஷிம் கோத்திரத்தை சார்ந்தவர். கண்டிப்பாக அவர் அரஃபாவில் தங்க மாட்டார் என்று எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மாற்றமா ரசூலுல்லாஹ் பிறை ஒன்பதுல அரஃபால கூடாரத்தை அமைக்கிறாங்க, தங்குறாங்க. பிறை பத்துல ரசூலுல்லாஹ் முஸ்தலிஃபாக்கு போறாங்க. நபி அவர்கள் அந்த நேரத்தில் ஒரு வார்த்தையை சொன்னார்கள், அரஃபால வந்து யாரு தங்களையோ அவனுக்கு ஹஜ்ஜே கிடையாதுன்ட்டாங்க. அற்பமான மனிதர்கள் ஒன்று கூடக்கூடிய இடம்னு நீ நினைச்ச, நீ வராம இத்தனை வருஷம் புறக்கணிச்ச. இனி இஸ்லாம் போடுற சட்டம் என்ன தெரியுமா? அரஃபாக்குள்ள என்ட்ரி ஆகலைன்னா உனக்கு ஹஜ்ஜி இல்லை. நீ என்ன அமல் செய், எத்தனை லட்சத்தை செலவழி, நான் மினாவில் தங்கிவிட்டேன், நான் முஸ்தலிஃபாவில் தங்கிவிட்டேன், நான் ஆடு மாடு ஒட்டகத்தை பலியிட்டு விட்டேன், நான் தலையை மலித்து விட்டேன், நான் தவாப் செய்து விட்டேன், நீ என்னவும் செய், அரஃபாவுக்கு வரலைன்னா உனக்கு என்ன இல்லை, கியாமத்து நாள் வரைக்கும் உனக்கு ஹஜ்ஜி கிடையாது, ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாது. இங்க வரணும், இங்க தங்கணும் என்பதை நபி அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள். ஒட்டுமொத்த ஹஜ்ஜி அரஃபால இருக்குதுன்னாங்க. ஒட்டுமொத்த ஹஜ்ஜி அதுல இருக்குது, மினால இல்ல, முஸ்தலிஃபால இல்ல, அரஃபாவில் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த அரஃபாவினுடைய முக்கியத்துவத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். ரெண்டு காரியம். ஒன்று, அரஃபாவுக்கான சிறப்பு என்னங்கிறது காட்டுது. இன்னொன்று என்ன தெரியுமா? யாரை அற்பம்னு நினைக்கிறீங்களோ அவங்களைத்தான் அல்லாஹ் உயர்த்தி மேல வைப்பான். பனி இஸ்ரவேல் சமுதாயத்தில் ஃபிரௌன் என்ன செய்கிறான்? ஒரு கூட்டத்தார் அற்பம் நினைக்கிறான், அவர்களில் ஆண் பிள்ளைகளை கொலை செய்கிறான், அவர்களை கடைசி வரை தனக்கு அடிமையாக மாற்றிவிடலாம் என்று திட்டம் தீட்டுகிறான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? ஃபிரௌனை அழித்து இதே பனி இஸ்ரவேல் சமுதாயத்தவர்கள், அவர்களுக்கு போதிய கூறுவாறு கிடையாது, போதிய நாலேஜ் எல்லாம் கிடையாது. எந்த அளவிற்கு அவர்கள் நாலேஜ்னா, கடல் பிளக்கப்பட்டதுக்கு பிறகு கூட காளைக்கன்றை கடவுளாக வணங்கிய முட்டாள் கூட்டம் அவர்கள். ஆனால் அந்த கூட்டத்தார் கையில ஆட்சியை கொடுத்தான். ஏன் தெரியுமா? நீ அவர்களை அற்பம் நினைச்ச, அவனுக்கு அறிவு இருக்குதா இல்லையாங்கிற ரெண்டாவது, அவன் நன்றி உணர்வோடு நடக்கிறானா இல்லையாங்கிற ரெண்டாவது. நீ உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன் நினைச்ச, அவன் தாழ்ந்தவன், அதனால தான் அவன் இப்ப மேல போக போறான் என்று இறைவன் யாரெல்லாம் சமுதாயத்தில் பிற்படுத்தப்படுகிறார்களோ அவர்களை ஒரு காலத்தில் உயர்வில் கொண்டு வந்து சேர்ப்பான். அப்படி இந்த அரஃபாவுக்கு இறைவன் புனிதத்தை சேர்த்தான் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. திருக்குரானில் சூரா பக்ராவினுடைய நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், சும்மா அஃபீது மின் ஹைசு அஃபாதன் நாஸ், மக்கள் எல்லாம் எந்த இடத்தில் இருந்து புறப்படுகிறார்களோ நீங்களும் ஹஜ்ஜில் அங்கிருந்து புறப்படுங்கள்ங்கிறான். அரஃபாவை பற்றி பேசுகிறான். வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்னிப்பு தேடுங்கள். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக நிகரில்லா பேரன்புடையவனாக இருக்கிறான். எனவே அரஃபாவை புறக்கணித்தால் அவருக்கு ஹஜ்ஜி இல்லை என்று மார்க்கம் சொல்கிறது. சரி, இந்த அரஃபா என்ற நாளை பொறுத்தவரை அவர்கள் அவர்களுடைய பகுதிகளில் பிறை பார்ப்பதில் இருந்து பிறை ஒன்பதை ரசூலுல்லாஹ் நமக்கு அரஃபா என்று காட்டித்தராங்க.
அப்ப அரஃபாவில கூடுற அன்னைக்கு அரஃபா இல்லையான்னு ஒரு கேள்வி வரும். நேத்துக்கு ஹாஜிகள் அரஃபால கூடுனாங்க, அப்ப நேத்துக்கு தான் அரஃபா நோன்பு, இன்னைக்கு பெருநாள். இன்னைக்கு ஹாஜிகள் பெருநாளை கொண்டாடி தலையை மலித்து ஆட்டை பலியிட்டு இப்ப ஹஜ்ஜில ஒரு முக்கால் பகுதியை அவங்க நிறைவேற்றி கொண்டு அவங்க நிற்கிறாங்க. அப்ப இன்னைக்கு பெருநாள் இல்லையா, நேத்துக்கு அரஃபா நோன்பு இல்லையா என்றால், நபி அவர்கள் பத்தாண்டு காலம் மதீனால இருந்தாங்க. மதீனா என்பது மக்காவுக்கான பயண தூரம் அன்றைய காலத்துல மூணு நாள் பயண தூரம். மூணு நாள் பயணப்பட்டா மட்டும்தான் எங்க போக முடியும், மக்காவுக்கு போக முடியும் என்ற சூழ்நிலை இருந்தது. ரசூலுல்லாஹ் நோன்பு பெருநாள் விட்டுருங்க, இன்னைக்கு பெற பார்த்தா நாளைக்கு பெருநாள், இன்னைக்கு பெற பார்த்தா நாளைக்கு நோன்பு, நம்ம போய் கேட்க முடியாது. ஹஜ் பெருநாள் அப்படி இல்லை, இல்ல இன்னைக்கு பெற பார்த்தா பத்து நாள் கழிச்சு தான் நோன்பு, ஒன்பதாவது நாள் தான் நோன்பு, ஒன்பதாவது நோன்பு நோன்பு பத்தாவது நாள் பெருநாள். அப்ப நபி அவர்கள் மக்கா வெற்றி அடைந்த ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் ஹஜ் பண்ண போனாங்க, ஒரு ஆண்டு என்ன பண்ணல, ஹஜ் பண்ணல. பிறகு அதாவது ஹிஜ்ரி ஒன்பதுல ரசூலுல்லாஹ் ஊர்ல இருக்கிறாங்க. யாரு ஹஜ் பண்ண போறாங்க என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தலைமையில ஒரு படை ஹஜ் செய்ய செல்கிறது. ரசூலுல்லாஹ் என்னைக்காவது கேட்டாங்களா, என்னைக்கு நீங்க பெற பார்த்தீங்க, எங்களுக்கான அரஃபா நாள் என்னன்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா? தூது விட்டாங்களா? அல்லது அவர்களாவது பிறை பார்த்த தகவலை சொன்னாங்களா? ஒன்னும் சொல்லல. அப்ப நபி அவர்கள் தங்கள் பகுதியில பிறையை பார்க்கிறார்கள், முடிவெடுக்கிறார்கள். தங்களுக்கான அரஃபாவுடைய நோன்பையும் பெருநாள் தினத்தையும் அவர்கள் முடிவு செய்து கொள்கிறார்கள். இந்த அரஃபாவுடைய தினத்தில் நபி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு அமலை சொல்லித் தருகிறார்கள். இந்த நாள்ல நோன்பு வைங்கன்னாங்க. இந்த நாள்ல என்ன செய்யுங்க, நோன்பு வையுங்கள். இது ஃபர்லு கிடையாது, இது ஒரு சுன்னா. விரும்பி செய்தால் உங்களுக்கு கூலி, இல்லை என்றால் பாவம் கிடையாது. நபி அவர்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்கிறார், அன் சௌமி யௌமி அரஃபா, அரஃபா தினத்தினுடைய நோன்பை பற்றி கேட்கும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், யு கஃபிரு சனத்தல் மாதியா வல் பாக்கியா, கடந்த ஒரு ஆண்டு வருகிற ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டினுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த அரஃபா நோன்பு ஒரு கூட்டத்தாருக்கு ஹராம். யாரு ஹஜ்ஜு பண்ண போய் அங்க நிக்கிறாங்களோ, அந்த அரஃபா வெளியில தங்கி இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் நோன்பு வைக்க கூடாது. ரசூலை தடுத்துட்டாங்க. இல்ல விரும்பினா வைங்க அப்படிலாம் கிடையாது, நீங்க வைக்கவே கூடாது, நீங்க நோன்பு வைக்க வரல, நீங்க ஹஜ்ஜு செய்ய வந்திருக்கீங்க, நீங்க நோன்பு வைக்க கூடாது என்று நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். எனவே அத்தகைய ஒரு புனித நோன்பை இன்றைய தினத்தில் நாம் நோற்றவர்களாக இருக்கிறோம். இதற்கான கூலி என்ன? இரண்டு ஆண்டுகள் பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே போன்று அடுத்ததாக இந்த அரஃபா தினத்தினுடைய ஒரு முக்கியமான சிறப்பு என்னவென்றால், வருடத்தில் இருக்கிற ஏனைய நாட்களில் நரகவாசிகளை விடுதலை செய்வதை விட அதிகம் அதிகமான நரகவாசிகளை அரஃபா தினத்தில் அல்லாஹ் விடுதலை செய்கிறான் என்று நபி அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதாரப்பூர்வமான நபிமொழி.
இதுல என்ன கேள்வி வரும்? இன்னைக்கு மௌத்தான சொர்க்கம்னு அர்த்தமா? அது அர்த்தம் கிடையாது. நீங்க பெருநாள மௌத்தானாலும், ரமலான்ல மௌத்தானாலும், வெள்ளிக்கிழமை மௌத்தானாலும், அரஃபா நாள்ல மௌத்தானாலும் இதை வச்சு சொர்க்க நரகம் இல்லை. ஆஹ் இவர் வந்து அரஃபால மௌத்தாயிட்டாரு சொர்க்கத்துக்கு போட்டுரு, இந்த வேலை கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்தவரை மரண நேரமும் மரண நாளோ கிழமையோ ஒரு அடியாரினுடைய மறுமை வாழ்வை தீர்மானிக்காது, அவருடைய செயல்கள் தான் தீர்மானிக்கும். அப்ப என்ன அர்த்தம் என்று கேட்டால், இன்றைய தினத்தில் நரகத்திற்கென்றே அல்லாஹ் முடிவெடுத்த பல நபர்களை நரகத்தில் இருந்து விடுதலை அளிக்கிறான். ஒருவேளை அல்லாஹ் பாதுகாக்கணும், நாம நரகத்துக்குரியவங்களா இருக்கலாம், தெரியாது நமக்கு. நம்முடைய செயல் இன்னைக்கு கரெக்டா இருக்கலாம், நாளைக்கு மாறலாம், மரண நேரத்துல மாறலாம், எப்படியும் போகலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒருவேளை நாம நரகத்திற்குரிய நபர்களாக இருந்தால் இன்றைக்கு மன்றாடுங்கள், என்னைக்கும் மன்றாடுங்கள், இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலா மன்றாடுங்கள், முறையிடுங்கள் அல்லாட்ட. இன்னைக்கு நிறைய பேரை அல்லாஹ் விடுதலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ் ஃப்ளூக்கள் நம்மளை தள்ளலாம். நம்மளை என்ன செய்வான் அல்லாஹ்? அவனை அவனுடைய கருணையின் பொருட்டால் அதிகம் அதிகமாக அல்லாஹ் கொத்து கொத்தான மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தில் இருந்து விடுதலை செய்யலாம். எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இந்த நாளில் நரகத்தினுடைய விடுதலை குறித்து கேளுங்கள் என்று நபி அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்க முடிகிறது. அதே போன்று சுனன் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டுள்ள ஆதாரப்பூர்வமான நபிமொழி, நபி அவர்கள் சொன்னார்கள், நானும் உலகத்தில் வந்த எல்லா இறை தூதர்மார்களும் செய்த திக்ருகள்ல ஒரு ஒற்றுமையான ஒரு திக்ரு இருக்கு. நான் எல்லாரும் செஞ்ச திக்ரு, நாங்கெல்லாம் காமனா ஒரு திக்ரு பண்ணியிருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக நிகராக யாரும் இல்லை, புகழும் ஆட்சியும் அவனுக்கு சொந்தம், எல்லா பொருட்கள் மீதும் அவன் ஆற்றல் உடையவன் என்ற இந்த திக்கரை உலகத்தில் உள்ள எல்லா நபிமார்களும் செய்திருக்கிறார்கள், நானும் செஞ்சிருக்கிறேன் சொல்லிட்டு ரசூலா சொன்னாங்க, துவாக்களில் மிகச் சிறந்த ஒரு நாள், சிறந்த நாளினுடைய துவா என்றால் அது அரஃபா நாளில் கேட்கப்படுகிற பிரார்த்தனை என்றார்கள் நபி அவர்கள். அதிகமாக இந்த நாளில் மன்றாடுங்கள். இந்த நாளினுடைய முடிவு என்பது மகரிப்புடைய நேரம். மகரிப்பு நேரம் வருகிற வரை எவ்வளவு தூரம் இறைவனிடத்தில் நரக விடுதலை குறித்து கேட்க முடிகிறதோ அதிகம் அதிகமாக கேளுங்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இதை நமக்கு ஆர்வமூட்டி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. எனவே இந்த அரஃபாவுடைய தினம் இதோட மட்டும் முடிஞ்சிருச்சான்னு கேட்கல, ரசூலா முடிக்கல. அரஃபாவுடைய தினத்தன்று நபி அவர்கள் ஒரு உரை ஒன்றை நிகழ்த்துகிறார்கள். ரசூலா பண்ணது ஒரு ஹஜ்ஜி. இந்த அரஃபால ரசூலா பயான் பண்றது ஒரு சுண்ணாவாக்கி காட்டிட்டாங்க. இனிமேல் யாரு ஹஜ் பண்ணாலும் இப்போ வரைக்கும் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ வந்து அர அரபா அரஃபாவில அரபியிலே கடந்த பல ஆண்டுகளாக நடந்தது. சில மொழிகளை அதிகப்படுத்தி இப்ப தமிழும் சேர்த்து அந்த அரஃபாவில் பயானை மொழிபெயர்ப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது ஒரு சுன்னா, முக்கியமான ஒரு அமல் அது. அப்ப அப்படி இருக்கும்போது நபி அவர்கள் அந்த பயான்ல ஏராளமான கருத்துக்களை மனித சமுதாயத்தை திரட்டி, அதுல மக்காவாசிகள் இருக்கிறார்கள், ஹுனைன் வாசிகள் இருக்கிறார்கள், மதீனாவாசிகள் இருக்கிறார்கள், வெவ்வேறு தேசத்தில் இருந்து வந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் ஹஜ்ஜிலே இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அப்போது பயான் நிகழ்த்தும் போது முதன்மை கருத்தாக ஒன்றை சொன்னார்கள்.
இது உங்களில் எந்த நாள் அப்படின்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். அரஃபா நாள்ல இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். சஹாபாக்கள் அமைதியா இருக்கிறாங்க. நபி அவர்கள் இதற்கு வேற ஏதாவது பேர் வச்சாலும் வைக்கலாம் அப்படின்னு அமைதியா இருக்கிறாங்க. அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுமே நன்கறிந்தவர்கள் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இது உங்களில் புனித நாள் இல்லையான்னு கேட்டாங்க. ஆமா அல்லாஹ்வின் தூதரே. இது எந்த மாதம் என்று கேட்டார்கள். உடனே நபி அவர்கள் சஹாபாக்கள் அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நன்கறிந்தவர்கள் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் கேட்டார்கள், இது புனித மாதம் இல்லையான்னு கேட்டாங்க. ஆமா அல்லாஹ்வின் தூதரே. அடுத்து கேட்டார்கள், இது உங்களில் எப்படிப்பட்ட நகரம், என்ன இடம், என்ன நகரம் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் அதே பதில சொல்றாங்க, எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியலாம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுமே நன்கறிந்தவர்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இது புனித நகரம் இல்லையான்னு கேட்டுட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராதக்கும், உங்களுடைய இரத்தம், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய மானம் ஹராமுன் கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா ஃபி ஷஹரிக்கும் ஹாதா. இந்த நாள் எவ்வளவு புனிதமோ, இந்த மாதம் எவ்வளவு புனிதமோ, இந்த நகரம் எவ்வளவு புனிதமோ, அதற்கு சரி நிகர் புனிதம் ஒரு மனிதனுடைய உயிர், பொருளாதாரம், மானம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். வழிபாடுகளை குறித்து பேணுதலாக இருக்கக்கூடிய பல மக்கள், இறை அருளை எதிர்பார்த்து திக்ருகளில் குர்ஆனை ஓதுவதில் ஆர்வம் காட்டுகிற பல மக்கள் மனித உரிமைகள் விஷயத்தில் ஏராளமான வரம்பு கடந்த செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உண்மையில் வழிபாட்டை செய்து கொண்டு காபாவை இடிக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்கள் வழிபாட்டை செய்து கொண்டு துல்ஹஜ் மாதத்தை கேவலப்படுத்துகிறார்கள் என்று அர்த்தம். அவர்கள் வழிபாட்டை செய்து கொண்டு அரஃபாவுடைய நாளையே புனிதத்தை சீர்குலைக்கிறார்கள் என்று அர்த்தம். மனித உரிமைக்கு துரோகம் விளைவித்தவர் ஒரு காலமும் இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ள முடியாது என்கிற கருத்தை ரசூலுல்லாஹ் சொன்ன நாள் எந்த நாள் தான் முக்கியம்? அரஃபா நாள். ஏன் இத்தனை வருஷமா இவன் இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லி நீ ஒதுங்கின பத்தியா? இவன் மானம், இவன் உயிர், இவன் பொருளாதாரம் எவ்வளவு புனிதம் என்றால் அரஃபாவுக்கு நிகரான புனிதம், துல்ஹஜ் மாதத்துக்கு நிகரான புனிதம், மக்கமா நகரத்துக்கு நிகரான புனிதம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மக்கள் மத்தியிலே அரஃபாவும் ஒண்ணுதான், கீழ் ஜாதிக்காரனும் ஒண்ணுதான் நிரூபிச்சாங்க நபி அவர்கள். அர துல்ஹஜ் மாதம் ஒண்ணுதான், கருப்பு நிறத்துக்காரனும் ஒண்ணுதான். நாங்க இந்த மக்கமா நகரம் ஒண்ணுதான், அரபி மொழி அல்லாதவனும் ஒண்ணுதான். இங்க யாருக்கு மத்தியில வேறுபாடு கிடையாது. நீ இதை புனிதப்படுத்திட்டு அதை கேவலப்படுத்துற, உண்மையிலே அதையும் சேர்த்து கேவலப்படுத்தியதற்கு சமம் என்ற மனிதவியல் தத்துவத்தையும் இந்த புனித நாளோடு இணைத்து நபி அவர்கள் சொன்ன செய்தியை உங்களுக்கு மத்தியில் நினைவுபடுத்தியவனாக என்னுடைய ஆரம்ப உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலின் கரீம், அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சில பெருநாள் தினத்தினுடைய ஒழுக்கங்களை குறித்த தகவல்களோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அதற்கு முன்னதாக சில ஆண்டுகளாக குர்பான் கொடுக்கக்கூடிய அந்த அமலை அது பெருநாள் தினத்தில் மட்டும்தான் கொடுக்கப்பட வேண்டும், பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக் என்கிற பிறை பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய நாட்களில் குர்பான் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை சில மக்களால் பிரபலியமாக பேசப்படக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. ஒரு கருத்து வருது அப்படிங்கிறதுனால நாம இத்தனை வருஷமா இந்த காரியத்தில் இருக்கிறோம், எனவே இது ஹக்குன்னு பேசினா தப்பு. அதே நேரத்தில் ஒரு கருத்து வருகிறது, புதுமையாக இருக்கிறது, வித்தியாசமாக இருக்கிறது, அதனால அது ஹக்கு என்று நினைத்தாலும் தப்பு. இந்த ரெண்டு நிலைப்பாட்டுக்கு மாற்றமாக எதை திருக்குர்ஆன் ஆமோதிக்கிறது, எதை நபிகளாருடைய வழிமுறைகள் வழிபாடாக நமக்கு சொல்லித் தருகிறது என்ற அடிப்படை நாம் பார்த்தால் பிறை பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய நாட்கள் குர்பானிக்கான ஆடு மாடு ஒட்டகத்தை தாராளமாக பலியிடலாம் என்பதைத்தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்கிறான். இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் சூரா ஹஜ் இருபத்தி எட்டாவது வசனம், லியஷ்ஹது மனாஃபிய லஹும் வ யத்குரு இஸ்மல்லாஹி ஃபி அய்யாம மஅலூமாத் அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். பஹீமத்தில் அன்ஆம் என்றால் இந்த சாதுவான பிராணிகள் என்று அர்த்தம், ஆடு மாடு ஒட்டகம். இந்த ஆடு மாடு ஒட்டகம் விஷயத்தில் அல்லாஹ்வுடைய பெயரை கூறுவதற்கு அறியப்பட்ட நாட்கள் இருக்குதுங்கிறான். நம்ம பிராணி கிட்ட போய் சுப்ஹானல்லாஹ் திக்ர் சொல்லி கொடுக்க போறோமா? கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, அல்லாஹ் அக்பர் சொல்லுன்னா சொல்ல போறோம். பிராணிகள்கிட்ட போய் ஹஜ்ஜுடைய காலங்களில் நாம அதுக்கிட்ட அல்லாஹ்வுடைய பேரை சொல்றோம் அப்படின்னா அதை அறுத்து பலியிடுகிற குர்பான் என்று அர்த்தம். குர்பானியை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது ஐயாம மாலுமாத் அப்படிங்கிறான், அறியப்பட்ட நாட்கள். அரபு மொழி வழக்கமும் மற்ற மொழிக்கு ஒரு வேறுபாடு இருக்கு. மற்ற மொழியில ஒருமை ஒன்றுக்கு மேல இருந்தா பன்மை, அரபு மொழியில ஒருமை இருமை பன்மை, இப்படிதான் அதனுடைய வழக்கமே. ஒன்னு ஒன்னு ஒண்ணுன்னு சொல்லுவாங்களா, ரெண்டுக்கு தனி வார்த்தை வச்சிருக்கிறாங்க. மூன்றோ மூன்றை விட அதிகமாக இருந்தா மட்டும் அதுக்கு என்ன வார்த்தை? பன்மைக்குரிய வார்த்தை. அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? யௌமுன்னு சொல்லல, யௌமுனா ஒரு நாள்னு அர்த்தம். யௌமானின்னு சொல்லல, யௌமானினா ரெண்டு நாள்னு அர்த்தம். ஐயாமம் மாலுமாத்துங்கிறான். ஐயாம் என்றால் ரெண்டுக்கு மேல உள்ள நாட்கள். அது மூணாவும் இருக்கலாம், நாலாவும் இருக்கலாம், எட்டாவும் இருக்கலாம், பத்தாவும் இருக்கலாம், எத்தனையும் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், பிராணிகளை நீங்கள் அறுக்கக்கூடிய விஷயம் என்பது அறியப்பட்ட நாட்கள் என்று சொல்வதில் இருந்து அது கண்டிப்பா எத்தனை நாளைக்கு மேலதான் இருக்கும்? ரெண்டுக்கு மேல மூன்று நாலு எத்தனை நாள் இருக்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் நம்ம பார்க்கும் பொழுது இந்த பெருநாள் தினமும் பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய அந்த மூன்று நாட்கள் நோன்பு பிடிப்பதற்கு தடை. நாங்க நீங்க வருஷம் முழுக்க பாருங்க, நோன்பு வைக்க ஹராம் என்று சொன்ன நாட்கள் மொத்த வருஷத்துல அஞ்சு நாள். வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபது நாள் இருக்கு. நீங்க பிறை கணக்கில் முன்னூத்தி அறுபது. அந்த முன்னூத்தி அறுபது நாள்ல அஞ்சு நாள் தான் என்னது ஹராம். ஒன்று ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள், இன்னொன்று ஈதுல் அத்ஹா ஹஜ் பெருநாள், அதை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள் ஐயாமு தஷ்ரீக். இந்த மூணு நாள ரசூலுல்லாஹ் பெருநாளைக்கு நிகரா சொல்வதில் இருந்தே அந்த ஐயாமு மாலுமாத்துங்கிறது எதுதான், ஐயாமு தஷ்ரீக்கை தான் குறிக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். எனவே குர்பான் பிராணியை பெருநாள் தினத்திலும் அதை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள், நம்ம இப்போ இந்த வருடத்தில் கணக்கு வைத்தால் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், செவ்வாய் செவ்வாயினுடைய மகரிப்புக்கு முன்னால் நீங்க அறுத்தரணும். அதை தாண்டி விட்டால் அது குர்பான் கிடையாது. இது ஒரு கூடுதலான தகவல். நாளைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தினம். பெருநாள் தினத்திற்கான ஒழுங்குகளாக நபி அவர்கள் காட்டிய முக்கியமான ஒரு காரியம், முதல் வேளையாக சுபுஹ் தொழுகைக்கு பிறகு, சூரிய உதயத்திற்கு பிறகு முதன்மை வேளையாக கூடுமானவரை பெருநாள் தொழுகை நிறைவேற்றுங்கள் என்று காட்டி தந்தார்கள். பெண்களை, கன்னி பெண்களை, மாதவிலக்கு பெண்களை அனைவரும் அழைத்து வர வேண்டும். மாதவிலக்கு பெண்கள் தொழுகையிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்க வேண்டும் என்பதை ரசூலா சொன்னா. கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, வெளியே சில பேர் நிற்கிறாங்க, சகோதரர்கள் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, அவங்க யாரும் தொழுகக்கூடியவங்க இருக்கலாம், கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பெருநாள் தினத்தில் மாதவிலக்கு பெண்கள் கூட வந்தாக வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துகிறார்கள். அந்த நாளினுடைய சிறப்பாக பிரார்த்தனையிலே அவர்கள் ஈடுபட்டு அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக வேண்டி அவர்கள் முறையிட வேண்டும் என்பதை காட்டித் தருகிறார்கள். இந்த பெருநாள் தினம் என்பது ஏறத்தாழ கிரகண தொழுகையோட ஒன்று அமையும். நீங்க ரெண்டு விஷயத்தையும் ஒன்னா பார்க்கலாம். ஏனென்றால் அந்த கிரகண தொழுகையும் ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு பிறகு பயான் வச்சாங்க. பெருநாள் தொழுகை தொழுகைக்கு பிறகு பயான். கிரகண தொழுகை முடிந்த பிறகு ரசூலுல்லாஹ் தக்பீர் சொல்லுங்க நினைவுபடுத்துறாங்க. நிறைய தக்பீர் சொல்லுங்க இந்த நேரத்துல. பெருநாள் தினத்துல நம்ம தக்பீர் சொல்லுவோம். கிரகண தொழுகை முடிந்த பிறகு ரசூலுல்லாஹ் தர்மம் செய்யுங்கன்னு ஆர்வம் ஊட்டினாங்க. பெருநாள் தொழுகையில் ரசூலுல்லாஹ் தொழுகை முடிந்த பிறகு, பயான் முடிந்த பிறகு ஆண்கள் பெண்கள்கிட்ட தர்மத்தை குறித்து நினைவுபடுத்தினார்கள். கிரகண தொழுகை மறுமையை பற்றிய ஒரு கவலை ரசூலுல்லாஹ்க்கு ஏற்படுத்தியது. அதே போன்றுதான் இந்த பெருநாள் என்பது மனமகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இறை பயத்தோடு கூடிய ஒரு வழிபாடுதான் என்பதை இந்த காரியத்தில் இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இந்த தொழுகை யாரும் புறக்கணித்து விட வேண்டாம், இது ஏறத்தாழ ஒரு ஃபர்லை போன்றுதான் என்பதை புரிந்து இந்த தொழுகையிலே அனைவரும் ஆஜராவதற்கு முயற்சி செய்யுங்கள். சில அறிவிப்புகளோடு நாம் நிறைவு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் ஜும்மா தொழுகைக்கு பிறகு பொது மஷூரா ஆண்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பெருநாள் தொழுகை சார்ந்த சில காரியங்களை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிற அனைத்து சகோதரர்களுமே இதுல கலந்து கொள்ளுங்கள். ஜும்மா தொழுகைக்கு முடிந்து ஒரு பத்து நிமிஷத்துல இன்ஷா அல்லாஹ். அடுத்து இன்றைக்கு மகரிப்புக்கு மகரிப்பிலே இந்த நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நம்முடைய பள்ளியில் வைத்து ஏற்பாடு செய்திருக்கிறோம் ஆண்களுக்காக. அதிலும் வாய்ப்பு இருக்கக்கூடிய சகோதரர்கள் கலந்து கொள்ளுங்கள். நாளைய தினத்தில் பெருநாள் தொழுகை சரியாக ஏழு முப்பது மணி. நிறைய பேர் இந்த ஏழு முப்பதுன்னு சொல்லி முப்பத்தஞ்சு ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பை வைக்காதீங்க. இருநூறு பேர் தாமதமாக வராங்கன்னு எட்நூறு பேரை காக்க வைப்பதுங்கிறது அது ஒரு வகை அநியாயம், அது சரியான காரியம் கிடையாது. அதனால வந்து முன்னாடி காத்து கொண்டு வெயிலில் உட்கார்ந்து இருக்கிறவங்களை கருத்தில் வைத்து நீங்க முன்னாடி வாங்க. மிகச்சரியாக ஏழரை மணிக்கு சஃப் வகுக்கப்பட்டு அறிவிப்பு செய்யப்பட்டு உடனே தக்பீர் கட்டப்படும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அதே போன்று நம்முடைய பள்ளியில் தீனியாத் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு ஆண்டும். அதில் இந்த ஆண்டுக்காக மாணவர்கள் மாணவிகள் சேர்க்கை நடைபெறுகிறது. அதற்கு அதற்கான உங்கள் பிள்ளைகளை சேர்ப்பதாக இருந்தால் நிர்வாகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அன்னசிகா மதரசா தூத்துக்குடி மாவட்டம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம பள்ளியில் வச்சு மதரசா நடக்குது. அதில் இணைய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளைகளை மா தாராளமாக அந்த மதரசாவில் இணைத்து மார்க்க கல்விக்காக வேண்டி நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நாளை அடுத்த இன்ஷால்லா இந்த வாரம் ஜும்மாவினுடைய வசூல் மாவட்ட தலைமையகத்திற்கு வழங்கப்படுகிறது. அதற்கும் உங்களுடைய பொருளாதாரத்தை தாராளமாக அள்ளி வழங்குங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.